உன்னருளே என்னுளத்தில் கருத்தாய் மாறி உருண்டுருண்டு வார்த்தைகளாய் கவிகளாகி சின்மயமாய் என்னறிவை மாற்றிக்கொண்டு சிறப்புடைய நீரோடை போல ஓடி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க குருவா குருவே.
இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோர்க்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன்.
என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன்.
நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன்.
நான் எனது வாழ்நாளில் யாருடைய
துன்பப்படுவோர்க்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன்.
என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன்.
நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோர்க்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
குரு வாழ்க, குருவே துணை.
குரு வாழ்க, குருவே துணை.
மலை வாழ்த்து. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய
ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய
மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய
கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய
மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க.
மாரி அழகாய் பொழிய மக்கள் வளமாய்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
காப்பு. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக.
எல்லா இடங்களிலும்
வாழ்க வளமுடன்.
உன்னருளே என்னுளத்தில் கருத்தாய் மாறி உருண்டுருண்டு வார்த்தைகளாய் கவிகளாகி சின்மயமாய் என்னறிவை மாற்றிக்கொண்டு சிறப்புடைய நீரோடை போல ஓடி, சிறப்புடைய நீரோடை போல ஓடி.